Guys, welcome back to my Tamil vibes channel. இன்றைக்கி எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னா, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த நாள். இது மாதிரி ஒரு பெருமாளுக்கு உகந்த நாள் வேறு எந்த நாளுமாவே இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா புரட்டாசியில் வர சனிக்கிழமை 5 வாரமும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நாங்கள் காலையிலேயே வீட்டில் எல்லா பூஜையும் முடித்து எல்லாம் கும்பிட்டு முடித்த பிறகு சாயந்தரம் கோவிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். இது மதுரையில் பார்த்தீங்கன்னா திருப்பாலன்ற ஊரில் பின்னாடியே, அதாவது எங்கள் வீட்டுக்கு பேக் சைட்லேயே இருக்குது இந்த கோவில். ரொம்ப விசேஷமானது. இது பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், அப்புறம் எல்லாமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். சொர்க்கவாசல்லாம் திறப்பாங்க வைகுண்ட ஏகாதசிக்கு. ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கி காலையில் பெருமாளுக்கு திருக்கல்யாணம் பண்ணாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா போய் நின்னா தெரு வரைக்கும் க்யூ போகுது. சரி, பொறுமையாக நின்று சாமியை பார்த்துருவோம், இன்றைக்கி சாமி பார்க்காம போகக்கூடாது. இதனுடைய கடைசியில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயத்துக்காக போனதை பற்றியும் கடைசியாக சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருங்க வீடியோவை. அப்புறம் நாங்கள் சாமி கிட்டத்தில் வந்துட்டோம். நல்ல தரிசனம் பார்த்தோம். அங்கே வந்து அந்த பெருமாள் கோயில் தீர்த்தம் அவ்வளோ அருமையாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. கேட்டு கேட்டு குடிக்கலாம், ஆனால் கொடுக்க மாட்டாங்க, ஒரு முறை தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துளசி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு திருப்பி ரிட்டன் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா புளி சாதமும் சக்கரை பொங்கலும் கொடுத்தாங்க. இதுதாங்க நான் கடைசியாக சொல்லணும்னு நினச்ச ஒரு தாட்டு என்னென்னா, இந்த சக்கரை பொங்கல் வேறு லெவலில் இருக்குங்க. பெருமாள் கோவில் புளி சாதம்னாலுமே வந்து அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி தான் அவ்வளோ டேஸ்ட் வருதுன்னே தெரியாது. நம்மளும் தான் அதே மாதிரி பண்ணுவோம், ஆனால் அந்த டேஸ்ட் மாதிரி எந்த டேஸ்ட்டுமே இருக்காதுங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு. சக்கரை பொங்கலும் மாவு மாதிரி ருசியாக இருக்குங்க. உண்மையை சொல்ல போனோம்னா நாங்கள் சாமி கும்பிட போகிறோமோ இல்லையோ, 5 வாரமும் இந்த புளி சாதத்துக்காக அங்கே போயிடுவோங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க ருசியாக. என் பொண்ணு அதுக்கும் நின்று லைனில் எல்லாத்தையும் வாங்கணும் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அது எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வீடு வந்து சேர்ந்தோங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கே மணி 9 ஆயிடுச்சு. எல்லாம் முடிச்சுட்டு அந்த வந்து இன்னும் 4 வாரம் இருக்குது, நாங்கள் போயிட்டு வருவோம். இது ரொம்ப விசேஷமான பெருமாள் கோவில். எல்லாருமே வந்து பெருமாள் கோயிலுக்கு போங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். Thank you guys.